வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS Rainman. இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பதினேழு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அடுத்து நாளை பிற்பகல் பிறகாக மீண்டும் மழை தொடங்க இருக்கிறது. அடுத்த சுற்று மழை. இந்த மழை கிழக்கத்திய காற்றினுடைய காரணம். கா ஒரு வழி வலுக்குறைந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இலங்கைக்கு தென்கிழக்காக நிலவுகிறது. அது மேலும் பூமத்திய ரேகையை ஒட்டியே நகரும். அதே நேரத்தில் அதன் அகண்ட தாழி அமைப்பானது அதன் காரணமாக நிலவுவதனால ஈர்க்கப்படக்கூடிய கிழக்கு திசை காற்று ஈரம் கிழக்கு திசை காற்றாக மாறி அதன் மூலமாக தமிழக கடற்கரையோர மாவட்டங்களில் நாளை பிற்பகல் முதல் மழை தொடங்க இருக்கிறது. பெரும்பாலும் Chennai முதல் கன்னியாகுமரி வரையிலும் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நாளை மழை தொடங்கும். நாளை பிற்பகலுக்கு பிறகாக தொடங்கக்கூடிய இந்த மழை நாளை மறுநாள் தமிழகம் முழுவதுமாக மழை பதிவாக இருக்கிறது. மேலும் நிறைய பேர் கேட்டீங்க, மேற்கு பகுதிகள், கொங்கு பகுதிகளுக்கெல்லாம் மழை வருமானு. கண்டிப்பாக கொங்கு பகுதிகளுக்கும் மழை இருக்கிறது. தென் கேரள பகுதிகள், மத்திய கேரள பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இந்த சுற்று மழை இருபத்தி ஒன்றாம் தேதி வரையும் நீடிக்கும். பிறகாக ஒரு வாரம் கேப், அதுக்கப்புறம் இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதாம் தேதி வாக்கில் மத்திய தமிழகம், தென் தமிழக பகுதிகளில் இறுதி சுற்று மழை இந்த மாதத்திற்கான மழையானது நீடிக்கக்கூடும். அதே நேரத்தில் இந்த வடகிழக்கு பருவமழை இந்த மாதத்தின் பிற்பகுதிகளுக்குள் விலக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதுதான் இன்றைய வானிலை அறிக்கையின் சுருக்கமான பதிவு. மீண்டும் அடுத்த காணொலி நாளை காலையில் மீட் பண்ணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.